ஆண்டவரும் இரட்சகர் மீட்பரும் ஆகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் ஹவுஸ் ஆஃப் பிரேயர் யூடியூபுகளாய் இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து கரம் பிடித்து நடத்தி உயர்த்துகிற உன்னதமான தெய்வத்தை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களில் நம்முடைய ஆராதனைகள், நம்முடைய ஜெபங்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறதா, இல்லை எங்கள் துதிகளில் தேவன் விரும்புகிறாரா, இல்லை துதிகள் விரும்பத்தக்கதா இருக்கிறதா என்று சில நேரங்களில் எங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்த்து தேவ வழியிலே நடக்க தேவன் விரும்புகிறார். இன்னைக்கு அநேகருடைய ஜெபங்கள் உதட்டளவிலும், இன்னைக்கு அநேகருடைய ஜெபங்கள் வெறும் வார்த்தையிலே இருக்கிறது. எனவேதான் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார். நாங்கள் வாசிக்க போகிறோம். ஏசாயின் புத்தகம் 29ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது: இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது, அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷனால் போதிக்கப்பட்டிருக்க கற்பனையாய் இருக்கிறேன்னு சொன்னார். பாருங்க, இப்படிப்பட்ட ஜனங்கள், அவர் சொல்கிற இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து, அப்ப அந்த வாயினால் தன்னிடத்தில் சேர்ந்தால் என்னுடைய இருதயம் தேவனை விட்டு தூரமாய் இருக்கிறது. இன்னைக்கு அநேகருடைய சிந்தனைகள் தேவனை விட்டு தூரமாய் இருக்கிறது, என்னுடைய கிரிகைகள் தேவனை விட்டு தூரமாய் இருக்கிறது. எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, எங்களுடைய ஆராதனைகளாய் இருக்கலாம், எங்கள் ஜெபங்களாய் இருக்கலாம், எங்கள் துதிகளாய் இருக்கலாம், எங்கள் பாடல்களாய் இருக்கலாம், நாங்கள் உதட்டளவில் அல்ல, உள்ளான இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாம் தேவனை ஆராதனை செய்கிற போது, ஆழத்திலிருந்து கர்த்தரை நாங்கள் உயர்த்துகிற போது, ஆழத்திலிருந்து நாம் தேவனை மகிமைப்படுத்துகிற போது, அந்த மகிமையான ஆராதனையில தேவன் வாசமாய் இருந்து எங்களை ஆசீர்வதித்து உயர்த்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அதனால் தான் சொல்லுகிறார், இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து அவருடைய இருதயங்கள் தூரமாய் இருக்கிறது. எனவே தான் பிரியமா அதே பகுதியில பாருங்க சொல்லுகிறார், அவர் தங்கள் உதடுகளால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவருடைய இருதயம் தூரமாய் இருக்கிறது. எனவே இந்த பகுதியில பிரியமானவர்களே, நாங்கள் எந்த நிலையில இருக்கிறோம், நாம் எந்த நிலையில தேவனோடு கூட இருக்கிறோம், நான் எந்த நிலையிலே தேவனை தேடுகிறோம்? பிரியமான தேவ பிள்ளைகளை, தேவ வார்த்தை சொல்லுகிறது, தேவனை தேடத்தக்க சமயம் தேடுகிறது மட்டுமல்ல, அவர் நம்ம அருகில இருக்கிற போது நாம் எப்படி தடவியனாவது தேவனை கண்டுபிடிக்கணும். எனவே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க நானும் நீங்களும் எந்த நிலையிலே தேவனை தேடிக் கொண்டிருக்கிறோம்? நாங்கள் உதட்டளவில் தேவனை தேடுகிறோமா, இல்லை வெறும் வாயினால் தேவனை தேடுகிறோமா? எங்கள் இருதயம் தேவனை விட்டு தூரமாய் இருக்கிறதா? என் இருதயம் தேவனை விட்டு தூரமாய் இருந்தால் என் இருதயத்திலே போராட்டம் இருக்கும், என் இருதயத்திலே வேதனை இருக்கும், என் இருதயத்திலே சஞ்சலம் இருக்கும், என் இருதயத்திலே கலக்கம் இருக்கும், என் இருதயத்திலே அவிசுவாசம் இருக்கும். எனவே நான் எப்பொழுதும் எந்த நிலையிலும் நான் என் இருதயத்திலே நான் தேவனை ஆராதனை செய்கிற போது, தேவனை உயர்த்துகிற போது, தேவன் எனக்கும் உங்களுக்கும் பதில் கொடுத்து உயர்த்துகிற கர்த்தராய் இருக்கிறார். அதனால் தான் சொன்னார் பாருங்க, இந்த இருதயமா எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது, அவர்கள் எனக்கு பயப்படும் பயம் மனுஷனால் போதிக்கப்பட்ட கற்பனையாய் இருக்கிறேன்டா.
இந்த வேளையிலே நாம் எந்த மனுஷன் கற்பனைகளை கொண்டு நாங்கள் தேவனை ஆராதனை செய்கிறோமா, அல்லது மனுஷனுடைய சுபாவத்தின்படி நம்மை ஆராதனை செய்கிறோமா என்று எங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்த்து சீர்படுத்தி நாம் தேவனை தேடுகிற போது தேவன் எனக்கும் உங்களுக்கும் பதில் கொடுக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு எந்த ஒரு தேசத்திலிருந்து இந்த வசனத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்றைக்கு எங்களை நாங்கள் நிதானித்துக் கொள்ளணும். நம்மை நாம் நிதானித்துக் கொண்டால் நியாயம் தீர்க்கப்படும். இந்த வார்த்தையை கேட்கிற நானும் நீங்களும் இந்த இடத்துல நாங்கள் எந்த பகுதியில் இருக்கிறோம் என்று சொன்னால், இந்த ஜனங்கள் தன் வாயினால் என்னிடத்தில் சேருகிறார்கள். எனவே தங்கள் உதடுகளால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். அடி இருதயம் தூரமாய் இருக்கிறது, அடி இருதயம் தூரமாய் இருக்கிறது. இந்த பகுதிகளிலே நாம் எந்த ரகத்தை சார்ந்தவர்கள் என்று நம்மை ஆராய்ந்து பார்க்கணும். நான் எந்த நிலையிலே தேவனை தேடுகிறேன் ஆராய்ந்து பார்க்கணும். பிரியமான தேவ வேளையிலே என் உள்ளான இருதயத்தில் நான் தேவனை ஆராதனை செய்து, உள்ளான இருதயத்தில் தேவனை உயர்த்தி, உள்ளான இருதயத்தில் கனப்படுத்தி நான் அவரை உயர்த்துகிற போது என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டு என்னை ஆசீர்வதிக்கிற உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். எனவே இந்த காலை வேளையிலே இந்த சத்தத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் நான் எந்த இடத்திலே தேவனை தேடுகிறேன், எந்த இடத்திலே நான் தேவனுக்கு ஆராதனை செய்கிறேன், உதட்டளவிலா, வெறும் வாயிலா, எல்லாம் உள்ளான இருதயத்திலா என்று நான் தேவனை நோக்கி நான் சொன்ன இருதயம் தூரமாய் இருக்கிறது, இருதயம் தூரமாய் இருக்கிறது. எனவே பிரியமான நம் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் தேவனை ஆராதனை செய்கிற பிள்ளைகளாய் மாறுகிற போது, தேவ ஜனங்களாய் மாறுகிற போது தேவன் மாற்றங்களை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஆலயங்களுக்கு போகும்போது நான் எல்லா நடக்கையை காத்துக் கொள்கிற மட்டுமல்ல, நான் இருதயத்தில் ஆராதனை செய்யணும். என்னுடைய இருதயம் தேவனோடு இணைக்கப்பட்ட நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும். எனவே இந்த வார்த்தை எனக்கும் உங்களுக்கும் உகந்ததா இல்லாதபடி இதை மாற்றி அமைக்கிற பெரும் கிருபையை தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நான் உதட்டளவில் அல்ல, வெறும் வார்த்தையினால் அல்ல, என் இருதயம் தூரமாய் அல்ல, என்னுடைய இருதயம் தேவனோடு சேர்ந்து இருக்க தேவன் விரும்புகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வேளையிலே நாங்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்து துதிக்கிற வேளையிலே, ஜெபிக்கிற வேளையிலே, முழு பலத்தோடு முழு இருதயத்தோடு தேவனை சார்ந்து நாங்கள் வாழுகிற போது தேவனின் ஆராதனை அங்கீகரித்து ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி சொன்ன இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளால் என்னை சேருகிறார்கள், ஒரு வாயினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், இருதயமாய் தூரமாய் இருக்கிறது. எனவே பிரியமானவர்களே, இந்த சத்தம் எனக்கும் உங்களுக்கும் ஒரு மாற்றத்தை கொடுக்கணும். என்னுடைய ஆராதனையில் ஒரு மாற்றம் வரணும், என் ஜெபத்தில் ஒரு மாற்றம் வரணும், என் துதிகளிலே மாற்றம் வரணும். கர்த்தர் செய்த நன்மைகளை அனுதினமும் நினைத்து ஆராதிக்கும் போது கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து உயர்த்துகிறவராய் இருக்கிறார். எனவே இந்த பகுதிகளில் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக்கொடுத்து சொல்ல போகிறோம். ஆண்டவரே, இந்த பகுதியில் நான் எந்த ரகத்தை சேர்ந்தவன் நீர் அறிகிறேன். ஆண்டவர், இந்த நாளில் எனக்கு ஒரு விடுதலை வேண்டும். நான் முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு ஆராதனை செய்து உம்முடைய ஆசீர்வாதத்தையும் உம்முடைய அபிஷேகத்தையும் உம்முடைய வல்லமையையும் நான் சுதந்திரித்து மேன்மை உள்ள நல்ல ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ விரும்புகிறேன் என்னோடு கூட சேர்ந்து தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, இந்த ஜனங்கள் தன் உதடுகளால் ஆண்டவரே உம்மை ஆராதிக்காதபடி, ஆண்டவரே வெறும் வாய்த்தால் ஆராதிக்காதபடி, ஆண்டவர் எங்கள் இருதயம் உம்மை விட்டு தூரமாய் இருக்காதபடி எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கனத்துக்கு மகிமைக்கும் பாத்திராய தேவனே, எப்பொழுதும் எங்கள் இருதயத்திலிருந்து உம்மை ஆராதனை செய்ய, இருதயத்திலிருந்து உயர்த்த, நீங்கள் செய்த நன்மைகளை நினைத்து ஒவ்வொரு நாளும் கனம் பண்ணி உயர்த்தி மேன்மைப்படுத்தத்தக்கதாக எங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், எங்கள் இருதயம் விட்டு தூரமாய் போகாதபடி, எங்கள் சிந்தனைகளை விட்டு தூரமாய் போகாதபடி, எங்கள் எண்ணங்கள் நினைவுமை விட்டு தூரமாய் போகாதபடி உம்மோடு கூட நடக்க உம்முடைய சமூகத்தை தேட எங்கள் யாவரும் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த சத்தத்தை கேட்டு தன்னுடைய வாழ்க்கை உம்முடைய வார்த்தைக்கு ஒப்புக் கொடுக்க ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் பலத்த கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்கள் இருதயம் தேவனை விட்டு விலகாதபடி தேவனோடு நடவுங்க. தேவன் உங்களை என்னை ஆசீர்வதிப்பாராக. God bless. கர்த்தரை நம்புங்கள், பிழைப்பீர்கள்.